இந்த வீக்கெண்ட் வெட்டி வாயன் கோமாளி பையன் விஜய் விஜய் எந்த அளவுக்கு கோமுட்டியா இருக்கானோ அதை விட அதிவேக கோமுட்டையாக அவனுடைய அணில் குஞ்சுகளும் இருக்கு. சனிக்கிழமை ஏன் பிரச்சாரத்தை ஏற்படுத்தினா மக்களுக்கு எந்த ஒரு தொந்தரவு? டே நீயே மக்களுக்கு பெரிய தொந்தரவு பேசினிய அந்த இடத்துல ஒரு கடை தண்ணி கூட இல்ல, எல்லாமே ஷட்டர் போட்டு மூடி வச்சிருக்காங்க. இப்ப அந்த கூட்டம் மூடி வரைக்கும் தயவு செஞ்சு கடையை மூடி வச்சிருங்க. ஏன்னா வரப்போறதெல்லாம் வானர குரங்கு கூட்டங்க. bjp சங்கிகளாது பிரியாணி அண்டாவெல்லாம் திருடிட்டு போவானுங்க. இவனுக்கு கையில எது கிடைச்சா வாழைப்பழ தோலை கிடைச்சா கூட அதையும் கடையை அடிச்சு உடைச்சு திருடிட்டு போகக்கூடிய குரங்கு கூட்டம். மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கிற மாதிரி உன்னோட லட்சணமும் உன்னுடைய கட்சியில இருக்க உன்னுடைய லட்சணமும் இருக்குது. ஏன் உன்னை கவுக்கிறதுக்கு வேற யாரும் வேணாம், மூத்த ரசிக குஞ்சுகளே போதும், உன்னுடைய அணில் குஞ்சுகளே போதும், உன்னை கவுத்து விட்டுரும். அவனை இன்னமும் கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் பண்ற நினப்புலயே வந்துட்டு அவனை இன்னமும் உன்னை தலைவனா பார்க்கல, நடிகனா பார்த்துட்டு இருக்கிறானுங்க. நடிகனா பாக்குறதுக்கும் தலைவனா பாக்குறதுக்கும் இருக்க வித்தியாசமே உன்னை மிரட்டிதான் அரசியலுக்கு bjp வர வச்சிருக்குது. திமுக எத்தனையோ எதிரிகளையும் பார்த்திருக்குது, எத்தனையோ துரோகிகளையும் பார்த்திருக்கு. உங்களை எல்லாம் பார்த்து திமுக பயப்படுது. திமுக வந்துட்டு உங்களை மிரட்டினாக்க அதுக்கெல்லாம் நீ எல்லாம் வர்த்து இல்ல ராஜா. சினிமால பஞ்சு டைலாக் பேசு, அரசியல பஞ்சு டைலாக் பேசுற பஞ்சர் ஆயிட்டு போயிடுவேன். அந்த ஓட்டோரி குறித்து நீ ஏன் பேச மாட்டேன்ற? அந்த ஓட்டு திருட நரேந்திராவை பத்தி ஏன் பேச மாட்டேன்ற? இவன் ஆளுங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் அவன் வார்டுல எத்தனை ஓட்டு இருக்குன்னு கூட அவனுக்கு தெரியாது. முதல்ல உன் ஆளுங்க கிட்ட ஓட்டர் லிஸ்ட் எப்படி இருக்குமான்னு பாத்துருக்கானு கேளு. அவனுகிட்ட முதல்ல ஓட்டர் ஐடி இருக்கான்னு கேளு முதல்ல. Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, தமிழ்நாட்டுல பலவிதமான கோமாளித்தனங்களை காட்டுறதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதுலயும் குறிப்பாக தமிழ்நாட்டு அரசியல்ல கோமாளித்தனத்தை காட்டுறதுக்குன்னு சங்கிகளும் சங்கிகளால் உருவாக்கப்பட்ட பல ஜோம்பிகளும் இருக்கிறாங்க. அந்த ஜோம்பிகளுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த வீக்கெண்ட் வெட்டி பையன் கோமாளி பையன் விஜய் வந்துட்டு வந்திருக்கிறான். இவ ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஏதாவது ஒரு காமெடி பண்ணி அந்த வாரம் முழுக்கமே தன்னை ஒரு ட்ரெண்டிங் டாபிக்கா வச்சுக்கணும் அப்படின்றதா இவனுடைய நோக்கமே. அதாவது வந்துட்டு எந்த நேரமும் தன்னை பத்தியே எல்லாரும் பேசிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேனத்தனமாக பைத்தியக்காரத்தனமாக ஒவ்வொரு சனிக்கிழமையும் டிசம்பர் முடிவு வரைக்கும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் இவன் கோமாளித்தனத்தை காட்ட போறான் அப்படின்னு தெரியும். இவனுடைய முதல் கோமாளித்தனமே திருச்சியில அரங்கேறும் போது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய கோபமும் இவன் பயணம் வந்து திரும்பிடுச்சுன்னு சொல்ல முடியும். அப்போது கூட வந்து அவனுடைய திருச்சி பயணம் குறித்து நான் வந்து தனிப்பட்ட முறையில எந்த ஒரு வீடியோ பேசி போடாததுக்கு காரணம், சரி அடுத்த முறைய அதுக்கு அடுத்த வாரம் இன்று வந்து அவன் தன்னை திருத்திக்குவான், மக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் செய்யாம பாத்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தேன். ஆனா அந்த மாதிரி இல்லை. தொடர்ந்து மக்களுக்கு இடையூறுகளை ஏற்படுத்துவதற்கான எல்லா வேலைகளையுமே இவனும் சரி, இவனை நம்பி இருக்கக்கூடிய இந்த ரசிக கூட்டங்கள் இருக்கு இல்லைங்களா, இந்த அணில் குஞ்சு கூட்டங்கள், இந்த அணில் குஞ்சு கூட்டங்கள் எல்லாமே இவங்க போற பகுதியில மக்களுக்கு இடையூறு செய்கின்ற எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட வேலைகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இந்த தமிழ்நாடு வெத்து வெட்டு கட்சியுடைய நிகழ்ச்சிகள் எல்லாத்துலயுமே அப்படித்தான் பார்க்க முடியுது. கொஞ்சம் கூட அறிவுன்றதே இல்லாம கூமுட்டைத்தனமா உளரக்கூடிய நபர்களாக ரசிகர்ல இருந்த தலைவன் எப்படி இருக்கானோ அப்படிதானே தொண்டனும் இருப்பான். அதே போலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா விஜய் எந்த அளவுக்கு கூமுட்டியா இருக்கானோ அதை விட அதிவேக கூமுட்டையாக அவனுடைய அணில் குஞ்சுகளும் இருக்கு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. சரி, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நாகப்பட்டினம் மாவட்டத்துல போயிட்டு மக்களை சந்திச்சு பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுனாங்க. இதுல வந்துட்டு இவர் மக்களை சந்திப்பதை பார்த்து இப்ப தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பயம் வந்துருச்சு. இவரு வந்துட்டு பேசுற இடங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கெடுபிடிகளை கொடுக்குறாங்க. இவன் கேட்ட இடத்த எதுவுமே கொடுக்க, ஐயோ தமிழ்நாட்டுல யாருக்குமே வந்துட்டு எந்த ஒரு கட்சியா இருக்கட்டும் அமைப்பா இருக்கட்டும் அவர்கள் கேட்ட இடத்துல வந்துட்டு அவ்வளவு சீக்கிரத்துல வந்துட்டு கொடுக்க மாட்டாங்க போலீஸ் பர்மிஷன். ஏன்னாக்கா போலீஸ் வந்து என்ன பார்ப்பாங்க, அந்த இடத்த சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் வராம இருக்கணும், அந்த பகுதி வந்துட்டு பாத்தீங்கன்னா விபத்துகள் ஏற்படாத பகுதியா இருக்கணும், போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்தக்கூடிய இடங்களா இருக்கக்கூடாது அப்படின்னு பார்த்து பார்த்துதான் சில இடம், அதாவது மக்களுக்கு இடையூறு தராத இடத்துல பார்த்துதான் தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாடு காவல்துறை வந்துட்டு எந்த அமைப்பா இருந்தாலும் சரி, எந்த கட்சியா இருந்தாலும், ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, மக்களுக்கு எந்த விதத்துல இடையூறு ஏற்படாம இருக்கிற இடமா பார்த்துதான் காவல்துறை அனுமதியை கொடுக்கணும். இவனையே டார்கெட் பண்ணி கொடுக்கற மாதிரி நீங்க கேட்கறது எல்லாமே மக்களுக்கு கூட்டம் நெரிசல் அதிகமா இருக்கிற அந்த இடத்துல வந்து வச்சுக்கிட்டு மக்களுக்கு இடையூறு பண்றதை கேட்டீங்கன்னாக்கா அங்க வந்து கொடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு அதை தான் பெருசா பேசுறேன். என்னை பார்த்து பயந்து போய் இது பண்ண, நான் பேசுறதே மூணு நிமிஷம், நீ மூணு நிமிஷம் பேசுறதே எவனோ ஒருத்தர் எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை தான் எடுத்து படிச்சுட்டு இருக்கிற, அதை வெளிப்படை ஸ்கிரிப்டை எழுதி கொடுக்கறவனுங்க கொஞ்சம் ஒழுங்கா என்ன அப்டேட்டு, எது மாநில அரசுடைய திட்டம், எது ஒன்றிய அரசினுடைய திட்டம் அப்படின்றதெல்லாம் தெரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஸ்கிரிப்டை வந்துட்டு எழுதி தர சொல்லு. குறிப்பாக இந்த ஸ்கிரிப்ட் விஷயத்துல அந்த பெரிய கும்பிட்டு ஆதவ அர்ஜுனா இருக்கான் இல்லையா, அவனுடைய பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நீ ஸ்கிரிப்ட் எழுதுனீனாக்கா நாசமா தான் போயிடுவா அரசியல் அப்படின்றத தெளிவா புரிஞ்சுக்கோ. ஸ்டீல் கம்பெனி அண்ட் ரயில்வே பெட்டி தயாரிப்பெல்லாம் வந்துட்டு மூடிட்டீங்களா, அதெல்லாம் திறந்தாதானே வந்து மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு சொன்னீங்க. அதெல்லாம் ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. அது குறித்து நீ கேள்வி எழுப்ப வேண்டியது ஒன்றிய பிரதமர் நரேந்திராவை. ஆனா நீ வந்து பாத்தீங்கன்னா ஸ்கிரிப்டை தப்பா எழுதி கொடுத்த வந்துட்டு தமிழ்நாடு அரசை வந்து சொல்ற மாதிரி எழுதி கொடுத்த நீ தமிழ்நாடு அரசின் மீது பழிய போட்டுட்டு இருக்கிற வீக்கெண்டு வாயா அப்படின்னு தான் சொல்ல முடியுது. நேஷனல் ஹைவே சாலைகளை வந்துட்டு ஏன் வந்துட்டு தாமதப்படுத்துறீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி எடுத்துட்டு இருக்குது இந்த கூமட்டி. நாகப்பட்டினத்துல இருக்கக்கூடிய நேஷனல் ஹைவேஸோடைய வேலைகள் வந்துட்டு தாமதமாக்கப்படுது. அதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு தான் காரணம் காரணம்னு சொல்லிட்டு இருக்கு இந்த கூமுட்டை. அட கூமுட்டை, நேஷனல் ஹைவேஸ் எல்லாம் போட வேண்டிய பொறுப்பு ஒன்றிய அரசுக்கு இருக்குது. அந்த ஒன்றிய அரசு தான் இந்த பணிகளை வந்துட்டு சீக்கிரமா துரிதமா பண்ணி மக்களோட பயன்பாட்டுக்கு விடணும். ஆனா ஒன்றிய அரசு கமிஷன் கரப்ஷன், ஆனா ஒன்றிய அரசு வந்து பாத்தீங்கன்னாக்கா யார் வந்துட்டு தங்களுக்கான ஃபண்டிங் வந்து கொடுக்குறாங்களோ அந்த ஃபண்டிங் இழுத்தடிப்புக்காக சில வேலைகள் செய்துட்டு அந்த பகுதியில வந்துட்டு வேண்டும் என்று தாமதப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே பல பல செய்தியாளர்கள் சொன்ன ஒரு விஷயங்கள் இருக்குது. இதையெல்லாம் மறந்துவிட்டு அந்த கூமுட்ட பயலுக்கு எழுதி கொடுத்த ஒரு ஸ்கிரிப்டை எடுத்துட்டு வந்து கூமுட்டத்தனமா நீயும் உளறிட்டு இருக்கிறதா இங்க ஒரு வேடிக்கையான ஒரு விஷயமா இருக்கு. இவன் சனிக்கிழமை சனிக்கிழமை பிரச்சாரம் பண்ணது எல்லாரும் கிண்டல் அடிக்கணும் அப்படின்னு வந்து பேசுறாங்க. சனிக்கிழமை ஏன் பிரச்சாரத்தை ஏற்படுத்தினா மக்களுக்கு எந்த ஒரு தொந்தரவு, டே நீயே மக்களுக்கு பெரிய தொந்தரவு, அது முதல்ல புரிஞ்சுக்கோ. முன்னாலையும் உன் ரசிக குஞ்சுகளாலையும் தான் தமிழ்நாட்டு வந்து எல்லா மக்களுக்கும் எல்லா விதமான பாதிப்புகளும் ஏற்பட்டிருக்கு. திருச்சியில கூட்டம் நடத்தின சாமானிய மக்களுடைய வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்பட்டு அவர் கொடுத்த பேட்டி. ஏன் இப்ப நீ நட பேசினிய அந்த இடத்துல ஒரு கடை தண்ணி கூட இல்ல, எல்லாமே ஷட்டர் போட்டு மூடி வச்சிருக்கிறாங்க. ரெண்டே விஷயம் தான், போலீஸ்காரங்களே இப்ப அந்த கூட்டம் மூடி வரைக்கும் தயவு செஞ்சு கடையை மூடி வச்சிருங்க, ஏன்னா வரப்போறதெல்லாம் வானர குரங்கு கூட்டங்க, bjp சங்கிகளாது பிரியாணி அண்டாவெல்லாம் திருடிட்டு போவானுங்க. இவனுங்க கையில எது கிடைச்சா வாழைப்பழ தோலை கிடைச்சா கூட அதையும் கடையை அடிச்சு உடைச்சு திருடிட்டு போகக்கூடிய குரங்கு கூட்டங்க. இந்த குரங்கு கூட்டத்தை வந்து உங்க கடையை காப்பாத்திக்கிறதுக்கு எல்லாத்தையும் மூடி வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையை வலியுறுத்துற அளவுக்கு தான் உங்க கட்சியோட நிலைமை இருந்திருக்குது. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல எந்த ஒரு கடைகள், ஒரு கட்சி வந்துட்டு ஒரு கூட்டம் நடத்துது, ஒரு மாநாடு நடத்துனாக்கா, ஒரு கூட்டமோ ஒரு மாநாடமோ ஒரு பிரச்சாரமோ நடத்துனாக்க, இது வரைக்கும் ஒரு ஜேர்னல் ஒரு சோசியல் மீடியா ஜேர்னலிஸ்டா நான் போய் பார்த்த வரைக்குமே அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்னதா ஏதாவது கடைகள் அந்த இடத்துல இருக்க கடைகளுக்கும் வந்துட்டு வியாபாரங்கள் நடக்கும். சின்ன சின்னதா சில கடைகள் வந்துட்டு இருக்கும், அவங்களுக்கு வியாபாரம் நடக்கும். இந்த மாதிரி ஒரு எந்த அது எந்த கட்சியா இருந்தா திமுக, அண்ணா திமுக, இன்க்ளூடிங் bjp, நாம் தமிழர் கட்சி, யார் கம்யூனி இடதுசாரிகள் யார் போட்டாலுமே வந்துட்டு எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னாக்கா எந்த அமைப்புகள் கூட்டம் போட்டாலும் அங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன கடைகளுக்கு ஒரு சிறிய வருமானமா இருக்கும். அவங்களுக்கு எந்த ஒரு வருமான இழப்பு இல்லாத மாதிரி அந்த அந்த நிகழ்ச்சிக்கு வரக்கூடிய நபர்கள், அது சங்கிகள் நடத்துற கூட்டமா இருந்தாலுமே ஒரு விதத்துல அவங்க அந்த இடத்த டீசெண்டா நடத்துறாங்க. சங்கிகள் பிரியாணி அண்டாவை தூக்கிட்டு போவாங்க, மத்தபடி அந்த பஜ்ஜி வடை இது எல்லாம் தூக்கிட்டு போக மாட்டாங்க. அதனால அதனால பிரச்சனையே கிடையாது. ஓகேங்களா, அந்த மாதிரி இருக்கும். ஆனா உன்னோட கட்சியோடைய இந்த பிரச்சார கூட்டத்துக்கு ஒரு டீ கடையை கூட மூடி வைக்கிற அளவுக்கு தான் இருக்கானுங்க உன் ரசிகர்கள் அப்படின்னாக்கா நீ திருத்த வேண்டியது ஒரு ரசிகர். இருநூத்தி ஐம்பது மீட்டர் தூரத்தை வந்து நீ அரை மணி நேரம் கடந்திருக்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு எவ்வளவு தூரம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அந்த இடத்துல எத்தனை பேர் வந்துட்டு அவசர வேலைகளுக்கா போவான், ஒருத்தர் இன்டர்வியூக்கு போவான், ஒருத்தர் வந்துட்டு ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சிக்காக போறவங்க இருப்பாங்க. இப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இவங்களுடைய எல்லாத்துடைய ஆஹ் பயணத்தையும் பாதிக்கிறாரு, இவங்க எல்லாத்துக்கும் பிரச்சனையை கொடுக்கிற மாதிரி உன்னோட பயணங்கள் வந்துட்டு இருக்குது. நீ ஒரு தலைவன் தானே, நீ என்ன சொல்லியிருக்கணும், இந்த மாதிரி போக்குவரத்து நெரிசல் ஒரு இருநூத்தி ஐம்பது மீட்டருக்கு வந்துட்டு ரெண்டு மணி நேரம் கடக்கிற மாதிரி ஆச்சுனாக்கா உடனே என்ன பண்ணிருக்கணும், நீயே வந்துட்டு உடனடியாக அதே இடத்துல ஏறி வண்டி மேல ஏறி வந்துட்டு நான் வந்துட்டு குறித்த நேரத்துக்குள்ள உனக்கு வந்து அங்க பேசுறதுக்கு அந்த இடத்துல கொடுத்திருக்க நேரம் பன்னெண்டு டு பன்னெண்டு, அதை மீறி வந்து டைம் போகுதுனாக்க நீ உடனே இது பண்ணி என்ன சொல்லிருக்கணும், நான் பன்னெண்டு மணிக்குள்ள அங்க பேசிட்டு பன்னெண்டு மணிக்குள்ள என் பேச்சை வந்து முடிச்சுட்டு நான் போகணும், அடுத்த ஊருக்கு போகணும், அங்கேயும் எனக்கு மக்கள் காத்துட்டு இருக்காங்க. அதனால வழி பொறுப்புள்ள தலைவனா இருந்தா இதையெல்லாம் சொல்லி அங்க இருக்கிற தன்னுடைய தொண்டர்களை விலக்கி விட்டு பயணத்தை வந்து தொடர்ந்து யாருக்கு எந்த பாதிப்பும் வராம பார்ப்பாங்க. ஆனா நீ எப்படி என்ன பண்ற, உன்னோட எச்ச புத்தித்தனமான பப்ளிசிட்டிக்காக உனக்கு வந்து ரோட் ஷோ நடத்துறதுக்கு அனுமதி கிடையாது, அனுமதி கொடுக்கல. அது நீதிமன்றமே வந்து உன்னையும் உன் கட்சி காரி துப்பி இப்ப யாரு வந்து போராட்டம் இருந்தாலும் போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ பேரணியோ ஊர்வலம் எது நடத்தினாலும் எந்த கட்சியா இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட பணத்தை வந்து டெபாசிட் கட்ட சொல்லுங்க, இவர்களால் சேத பொது சொத்துக்கள் சேதம் ஏற்பட்டாக்கா வசூல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற அளவுக்கு நிலைமை இருக்கும் போது நீ வந்து அந்த அளவுக்கு உன்னை கோர்ட்டை காரி துப்புது. இப்படி இருக்கும்போது உன்னுடைய இது உன்னுடைய லட்சணம் வந்து பாத்தீங்கன்னா மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கிற மாதிரி உன்னோட லட்சணமும் உன்னுடைய கட்சியில இருக்க உன்னுடைய லட்சணமும் இருக்குது. அதுல குறிப்பா நீ என்ன சொல்ல, நீ போற இடத்துல கரண்ட் கட் கட் பண்ண, டேய் லூசு பயலே, நீ வளர்த்து வச்சிருக்கிய வானர கூட்டம், அந்த வானர கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் கம்பிகள் எல்லாம் ஏறி ஏறி தொங்கிட்டு இருக்கியா. இன்னைக்கு நாகப்பட்டினத்துல பேசுறதுக்கு ஒன்றிய செயலாளர் சுகுமார் கொண்டு போயிட்டு என்னத்த கடிதம் கொடுத்திருக்காங்க இபிக்கு, தயவு செஞ்சு பவரை கட் பண்ணுங்க எங்க தலைவர் பேசுற இடத்துலன்னு சொல்லிட்டு உன்னோட அனில் குஞ்சுதான் இன்னைக்கு இபியில போயிட்டு எந்த ஒரு கட்சியும் இந்த மாதிரி வந்துட்டு சொன்னதே கிடையாது. எந்த கட்சியா இருந்தாலுமே எங்க எங்க கூட்டம் வந்துட்டு இந்த இடத்துல நடக்க போகுது, அதனால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த இடத்துல வந்துட்டு எந்த ஒரு மின்சார தடை பிரச்சனையும் வராம பாத்துக்குங்கன்னு சொல்லிதான் ரெக்வஸ்ட் கொடுத்து பார்த்திருக்கோம். உலகத்திலேயே முதல் முறையாக எங்க கட்சி கூட்டம் நடக்குது, எங்க கட்சி தொண்டர்கள்லாம் வந்துட்டு கரண்ட் கம்பி பக்கத்துல ஏறுவோம், கரண்ட் கம்பத்துல ஏறுவானு, கரண்ட் கம்பி புடிச்சு தொங்குவானுங்க, அதனால கரண்ட் கட்டு பண்ணுங்கன்னு சொல்ற அளவுக்கு மற்ற ரகமான ஒரு கட்சி தொண்டர்களை வைத்துக் கொண்டிருக்கின்ற நீயே உன்னோட கூட்டத்தை வந்து தடை செய்யறதுக்கு, ஏன் உன்னை கவுக்கிறதுக்கு வேற யாரும் வேணாம், மூத்த ரசிக குஞ்சுகளே போதும், உன்னுடைய அணில் குஞ்சுகளே போதும், உன்னை கவுத்து விட்டுரும் அப்படின்னு தான் உண்மை. அந்த இன்னைக்கு நடந்த கூத்துக்கள்லாம் பார்த்தாக்கா இன்னும் மக்களுக்கு வெறுப்பு தான் அதிகமா இருக்கு. வேலை தூக்கிட்டு வந்துட்டாக்கா உனக்கு ஓட்டு உழவுன்னு நினைச்சா சங்கிகளும் உனக்கு ஓட்டு போட மாட்டாங்க, சோம்பிகளும் ஓட்டு போட மாட்டாங்க. உன்னோட ரசிகர்களே பல பேர் இப்ப கூட்டம் கூடிடுச்சு நீ ஓவரா கத்துற இல்லையா, இந்த கூட்டம் எல்லாம் உனக்கு ஓட்டாவே மாற. ஏன்னா இதுல பல பேத்துக்கு ஓட்டே இல்லை, எல்லாம் பதினாறு பதினஞ்சு வயசு இவனுங்களுக்கு ஓட்டே இல்லை. இவனை அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு இவனுங்களுக்கு ஓட்டு ஓட்டு உரிமை வரும்போது பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கே அரசியல் தெளிவு வந்துட்டு கிட்டத்தட்ட இப்ப சீமானுக்கு எப்படி நிலைமையும் அதே போலதான் ஓன் நிலைமையும் அந்த மாதிரிதான் போக போகுது அப்படின்னு தான் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு மோசமா இருக்கு. இதுல வந்துட்டு உன்னுடைய கூட்டத்துக்கு வந்து கரண்ட்டை வந்து கட் பண்றாங்கன்னு சொல்ற, உன்னோட திருச்சியில உன் மைக்கு ரிப்பேர் ஆனதுக்கு எப்படி அது அரசு காரணமா இருக்கும்? வயறு வந்துட்டு நீ கரண்ட்டை வந்துட்டு உன் கட்சிக்காரனுங்க கரண்ட் கம்பி எல்லாம் புடிச்சு தொங்குனதுனால அவங்க உயிருக்கு பாதுகாப்புன்னு கரண்ட்டை கட் பண்ணியிருந்தாங்க. நாகப்பட்டினத்தை நீங்களே கேட்டீங்க கரண்ட்டை கட் பண்ண சொல்லி கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல வந்துட்டு எங்களுக்கு கூட்டத்தை திட்டம் போட்டு கரண்ட்டை கட் பண்ண காட்டப்பட்ட உன் ரசிக குஞ்சுகளை நீ சொல்லி இருக்கணும், டே கரண்ட் கம்பிங்கெல்லாம் தொங்காதீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. அவனை இன்னமும் கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் பண்ற நினப்புலயே வந்துட்டு அவனை இன்னமும் உன்னை தலைவனா பார்க்கல, நடிகனா பார்த்துட்டு இருக்கிறானுங்க. அதனாலதான் இந்த மாதிரி இருக்க ஒருத்தனை நடிகனா பாக்குறதுக்கும் தலைவனா பாக்குறதுக்கும் இருக்க வித்தியாசமே எவனுடைய பேச்ச மக்கள் தொடர்ந்து கேட்கிறாங்களோ அவன் தலைவன். உன் கீழே இருக்க அணில் குஞ்சுகள் யாரும் உன்னை தலைவனா பார்க்கல, உன்னை ஒரு இன்போ ஒரு நடிகரா தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் வந்து இன்னைக்கு தமிழருவி மணியன் கூட சொல்றாங்க, எம்ஜிஆரிடம் செய்த அதே தவறுகளே வந்துட்டு ஆஹ் விஜயிடம் காட்டுகிறேன்னு இளைஞர்களே சொல்லி சொல்றாரு. ஆனா அவரே ஒரு காலத்தை போய் ரஜினிக்கு வந்துட்டு வாய் பிடிச்ச கதையும் இருக்குது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை அவரை இன்னொரு இதுல பேசிக்கலாம். இந்த அளவுக்கு மோசமாக இருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்களே இந்த வீக்கெண்ட் பாலிடிக்ஸ்ல வீக்கெண்ட் வெட்டி வாய்த்தனமா பேசுறதை விட்டுவிட்டு மக்களுக்கு பயனுள்ள அரசியலை பேசுவதா உங்களுக்கு நல்லது. அப்புறமேட்டு வந்துட்டு சொல்றீங்க என்ன மிரட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அடக்குமுறை கூட ஒழுங்கா சொல்ல தெரியல, அடுக்குமுறை அப்படின்னு சொல்லிக்கிட்டு பேசிட்டு இருக்கிற என்ன வந்துட்டு இதெல்லாம் வச்சுட்டு மிரட்டுறீங்களே, உன்னை மிரட்டி தான் அரசியலுக்கே bjp வர வச்சிருக்குது. உன்னையெல்லாம் இங்க வந்துட்டு திமுக வந்துட்டு மிரட்டுற அளவுக்கு நீ பெரிய ஆளே கிடையாது. திமுக எத்தனையோ எதிரிகளையும் பார்த்திருக்குது, எத்தனையோ துரோகிகளையும் பார்த்திருக்குது. அதனால திமுகவுக்கெல்லாம் நீ எல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. நீ எல்லாம் மிரட்டப்படுற அளவுக்கு எல்லாம் திமுக காலத்துல இருக்கக்கூடிய அடிப்படை தொண்டனுடைய கால் செருப்புல இருக்க தூசுக்கு கூட நீ எல்லாம் லாய்க்க மாட்ட. அந்த அளவுக்கு வந்துட்டு இது திமுக கான காட்டுற எலெக்ஷன் டியூட்டி ஒர்க்குக்கு வந்து அண்ணா திமுகவுல கூட ஈடு கொடுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த எலெக்ஷன் ஒர்க்க உன் ரசிக குஞ்சு, குறிப்பா உன் ரசிக சிகாமணிகளுக்கு, அந்த அணில் குஞ்சுகளுக்கு ஒவ்வொரு பூத்தோட ஓட் ஸ்லிப் எப்படி இருக்குன்னு கூட தெரியாது. பூத் ஓட் ஸ்லிப்னு ஒண்ணு கொடுப்பாங்க. ஓட் ஸ்லிப் எப்படி உனக்கே அது தெரியாது. ஏன்னா உனக்கே உன் பிஏ தான் வாங்கிட்டு வந்து கூட அந்த ஓட் ஸ்லிப் எப்படி இருக்கோ அப்படி அந்த பூத் ஓட் ஸ்லிப் எப்படி இருக்குன்னு கூட உனக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் வந்துட்டு உங்களை எல்லாம் பார்த்து திமுக பயப்படுது, திமுக வந்துட்டு உங்களை மிரட்டினாக்க அதுக்கெல்லாம் நீ எல்லாம் வர்த்து இல்ல ராஜா. நீ எல்லாம் மிரட்டப்படுவதற்கெல்லாம் வர்த்து இல்ல. ஏன்னா உன்னை மிரட்டும் யாருனாக்கா bjp உன்னை மிரட்டும், ஒன்றிய பிரதமர் நரேந்திரா மிரட்டுவார். ஏன்னா அவங்க லெவலே அவ்வளவுதான். திமுக வந்து மிரட்டுற அளவுக்கு நீ ஒண்ணும் பெரிய ஆள் இல்ல. உன்னை எல்லாம் சோதா பசங்களா இருக்கக்கூடிய bjp குரூப் தான் மிரட்டும். நெய்வேலியில இருந்து தான் நினைக்கிறேன் ரெண்டு ஐடி ஆபீசர்ஸ்க்கு நடுவுல வந்துட்டு அடங்கி ஒடுங்கி அப்படியே கைகளை கட்டிக்கொண்டு உடம்புல இருக்கக்கூடிய சர்வ நாடி நாம அடங்கி போய் ரெண்டு இன்கம் டாக்ஸ் ஆபீசர்ஸ்க்கு நடுவுல ஆஹ் அப்படியே பம்மிக்கிட்டு உக்காந்து இருந்தல்ல, அது எல்லாமே எல்லாருமே டிவியில வந்து கார் கண்ணாடி வழியா அந்த விஷுவல்ஸ் மூலியமா பார்த்தாங்கல்ல, அவ்வளவு அந்ததான் ஒரு லட்சணம். ஓகேவா? உன்னை bjp மட்டும்தான் மிரட்டுமே தவிர தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஏர்போர்ட் மூர்த்தி கூட ஒண்ணு மிரட்டும். ஏன்னா அந்த அளவுக்கு தான் ஒரு ஸ்டேஜ் அந்த மாதிரி தான் இருக்குது. அப்படின்னு கொள்ள உன்னையெல்லாம் திமுக மிரட்டுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா உனக்கு கீழே இருக்கக்கூடிய முட்டாள் அணில் குஞ்சுகள் நம்பலாம், அரசியல் அறிவு இருக்கு எவனுமே நம்ப மாட்டாங்க. நீ எல்லாம் திமுக எல்லாம் ஒரு பொருட்டே கிடையாதுடா. அந்த அளவுக்கு நீ வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அரசியல்ல வந்துட்டு எல்கேஜி கூட ப்ரீகேஜி கூட கிடையாது நீ முதல்ல, ஓகேவா? இது வந்து பாத்தீங்கன்னா நான் முன்னே சொன்ன மாதிரி பல எதிரிகளையும் பல துரோகிகளையும் சந்தித்த கட்சி திமுக. அதுக்கு யாரு எப்படி பிராக்டிஸ் பண்ணி யாரு எப்படி சமாளிச்சு வெற்றி வாய்ப்பை இது பண்ண முடியும்? ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இந்த தேர்தல்ல உன் கட்சிகளை வந்துட்டு நீ தோத்து போயிட்டீங்கன்னா பாதி தொண்டை வந்துட்டு இருக்க மாட்டான். நீயே தோத்து போயிட்டு உன் கட்சி அன்னைக்கே கலைஞ்சிரும். ஆனா திமுக அப்படி இல்லை. ஆட்சியில இருந்தாலும் ஆட்சியில இல்லாவிட்டாலும் திமுக காரன் திமுக காரனாவே இருப்பான். ஓகேவா? பெரும்பாலான திமுக காரன் திமுக காரனாவே தான் இருந்திருப்பானுங்க. அப்புறமேட்டு வந்துட்டு விட்டா போற ஒரு டைலாக் பஞ்சு, நீ நான் தனி ஆள் இல்ல அப்படிங்கப்ப அஜித்தால அஜித்தோட டைலாக் எடுத்துட்டு வந்துட்டு ஓவர் சீனை போட்டுட்டு இது பண்ணி இருக்கிற சினிமால பஞ்சு டைலாக் பேசு, அரசியல பஞ்சு டைலாக் பேசுற பஞ்சர் ஆயிட்டு போயிடுவேன். அத முதல்ல புரிஞ்சுக்கடா. வீக்கெண்ட் வெட்டி வாயா. அரசியல்ல பஞ்சு டைலாக் பேசி வந்த அத்தனை நடிகர்களும் காணப்படி ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, எம்ஜிஆர் வந்துட்டு நடிகரா இருந்துட்டு அரசியல்வாதி ஆகல. அவர் ஏற்கனவே அரசியல் இயக்கங்களை தொண்டனாக பணியாற்றி இருக்கிறார். சினிமால பேசுற பஞ்சு டைலாக்குகள்லாம் எடுத்துட்டு வந்துட்டு அரசியல்ல பேசி பஞ்சர் ஆகி போட, அரசியல்ல பஞ்சு டைலாக் வேலைக்கு ஆகாது. பஞ்சா ஒவ்வொரு ஆக்ஷனும் இருக்கணும். இந்த கூட்டத்துல நீ ஒன்றிய அரசனுடைய ஒண்ணு கூட குறை சொல்ல கிடையாது. குறிப்பாக ஓட்சோரியை பத்தி நீ வாயவே தொடங்க கிடையாது. இந்தியா முழுக்கவே இன்னைக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஓட்சோரி தான். அந்த ஓட்சோரி குறித்து நீ ஏன் பேச மாட்டேன்ற? அந்த ஓட்டு திருட நரேந்திராவை பத்தி ஏன் பேச மாட்டேன்ற? ஓட்சோரியை பத்தி பேசுறதுக்கு ஏன் உனக்கு தொட நடுங்குது? உனக்கு ஏன் இடுப்பு கீழே எல்லாமே ஆடி போய் இருக்குது? உனக்கு தைரியம் திராணி இருந்ததுனாக்கா அடுத்த வாரம் சனிக்கிழமை உன் ஸ்கிரிப்ட் ரைட்டர்ட்ட சொல்லிடு, எப்ப இந்த ஓட்சோரியை பத்தி ஒன்றிய பிரதமர் நரேந்திரா பத்தி காட்டமா எழுதுங்கப்பா, நான் இன்னைக்கு பேச போறேன்னு சொல்லு. எழுதுற அவனுக்கு கை நடுங்கும், அன்னைக்கு பேச போற உனக்கு இடுப்பு கீழே எல்லாம் ஆடி போகும். இதுதான் நடக்க போகுது. ஆகவே வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு நீ ஒரு பொருட்டே கிடையாது. உன் க கூட்டத்தை வந்து கரண்ட் கட் பண்றாங்கனாக்கா உன் ரசிகர்களுடைய தொல்லையாலதான் கிடையாது. உன் முதல்ல உன்னோட ரசிக குஞ்சுகளை அந்த அணில் குஞ்சுகள்கிட்ட சொல்லி வை, மக்களுக்கு இடையூறு பண்ணாம எதுவாக செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கே நீ பிரச்சாரம் பண்ற எல்லா இடத்துலயும் சிறு வணிகர்கள் குறு வணிகர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்குது. இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நீ முதல்ல அரசியல் பண்ணணும். நீ வந்து பாத்தீங்கன்னாக்கா கூட்டம் வருதுன்னு சொல்லி ஏமாந்து போனீங்கன்னா நீயும் அரசியல்ல கூடிய சீக்கிரம் ஃபெயிலியர் ஆன நடிகர்கள் லிஸ்ட்ல கூடிய சீக்கிரத்துல வந்துருவ அப்படின்னா சொல்ல முடியும். ஐயா கமலஹாசனாத் எம்பி ஆயிட்டாரு, உனக்கு கவுன்சிலர் ஆகிறதுக்கு கூட துப்பு இருக்கான்னு முதல்ல பாரு. எல்லாருமே கேப்டன் ஆக முடியாது. கேப்டன் அவர்கள் வந்துட்டு இதானாக்கா அவர் பக்கம் இருந்த தொண்டர் ரசிகர்கள் தொண்டர்களா இது பண்ண அவர் அந்த அளவுக்கு அவங்கள ஆரம்பத்துல இருந்து வேலை செய்ய வைத்தாரு. இவன் ஆளுங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் அவன் வார்டுல எத்தனை ஓட்டு இருக்குன்னு கூட அவனுக்கு தெரியாது. ஓகேவா? அப்படி இருக்கும்போது இப்ப முதல்ல உன் ஆளுங்க கிட்ட ஓட்டர் லிஸ்ட் எப்படி இருக்குமான்னு பாத்துருக்கானு கேளு. அவனுகிட்ட முதல்ல ஓட்டர் ஐடி இருக்கான்னு கேளு முதல்ல. இதையெல்லாம் கேட்டுட்டு வந்துட்டு திமுக எதிர்ப்பு அரசியலை பண்ணு.
அதுக்கு முன்னாடி பண்ணி பல்ப் வாங்கிட்டு நாசமா போயிடாத அப்படின்னு சொல்லிக் கொள்கிறோம். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, ஆஹ் நல்லா டயலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டயலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?